நமது இந்திய தேசத்துக்கு ஆதரவளிக்கக்கூடிய இரண்டாவது நாடு ரஷ்யா. ஏன் ரஷ்யாவை இந்தியாவை ஆதரிக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாகிஸ்தான் ரஷ்யாவிடம் உதவி கேட்டிருந்தாலும் நீண்டகால உறவின் அடிப்படையில் ரஷ்யா இந்தியாவுடன் துணை நிற்கும் வாய்ப்புகளே அதிகம். 1971ஆம் ஆண்டு பாகிஸ்தான் போரின் போது ரஷ்யா வெளிப்படையாகவே இந்தியாவை ஆதரித்தது குறிப்பிடத்தக்கது. இந்தியா ரஷ்யாவிடமிருந்து சுகோய் 30 மற்றும் S-400 போன்ற ஆயுதங்களை இறக்குமதி செய்து வருகிறது. போர் ஏற்பட்டால் ரஷ்யா தொடர்ந்து இந்தியாவுக்கு ஆயுதங்களை வழங்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. சீனா சபையில் கூட இந்தியாவுக்கு ஆதரவாகவே ரஷ்யா குரல் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏற்கனவே ரஷ்யா உக்ரைனுடனான போரில் ஈடுபட்டு வருகிறது. இந்த போரில் இந்தியா நடுநிலைமையை பேணி வருகிறது. எனினும் மேற்கு நாடுகளின் அறிவுறுத்தலை மீறி ரஷ்யாவுடன் பொருளாதார உறவில் இன்றளவும் நீடித்து வருகிறது இந்தியா. ரஷ்யாவுக்கு இன்னொரு நெருக்கமான கூட்டாளி சீனா. அதனால ரஷ்யா நமக்கு நேரடியாக உதவி செய்யாட்டாலும் மறைமுகமாக கண்டிப்பாக உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.